அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து சிக்கனையும் ப்ரெட்டையும் வச்சு நான் வந்து டோனட் செஞ்சுருக்கிறேன். அதுலேயே ரோஸ் மில்க்கும் செஞ்சுருக்கேங்க. இஃப்தாருக்கு, இன்றைக்கி உள்ள இஃப்தாருக்கு செஞ்சுருக்கிறேன். உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். பாருங்கள், என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். பால் வந்து 3 கிளாஸ் வச்சுருக்கேங்க. வந்து அரை கப்பு நான் வந்து சீனி போடுறேன். இது வந்து மீடியமான இனிப்பு இருக்குங்க. உங்களுக்கு சுகர் கொஞ்சம் கூட வேணுண்டாக்கா கூட போட்டுக்கோங்க. ரோஸ் மில்க் எசன்ஸுங்க இது. இது 4-5 ட்ராப் ஊற்றுறேன். ரொம்ப கலர் சேர்க்க வேணாம். இதுதான் மீடியமான நேரம் ரோஸ் மில்க்குக்கு. பால் திக்காக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாதாம் பிசின் பாருங்கள், நான் வந்து நிறையா ஊற போட்டு வச்சுக்குவேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அந்த மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்பப்போக்கே நம்ம செய்ய தேவையில்ல. அது 4-5 மேசக்கண்டி போட்டிருக்கேன் பாதாம் பிசினு. இப்போ சம்சா வேறு போடலாம். இதையும் நான் ஊற வச்சு வச்சுருவேன், அப்பப்போக்கே சேர்த்துக்க மாட்டேன். டெய்லி ஊற போட்டு செஞ்சால் நமக்கு வேலை அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். வச்சா ஜில்லு இருக்கணும். அப்போ தான் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். டோனட் செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இது செய்கிறத காமிக்கிறேன். கிளாஸில் ஊற்றிக்கலாம். கடல் பாசி ஜல்லி இருக்குல்ல, அகர் அகரு, அதை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இந்த மோல்டில் ஊற்றிருக்கிறேன். டிசைன் மோல்டு இருக்குல்ல, அதில் ஊற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ஆர்டிஃபிஷியல் கலர்லாம் இல்லைங்க, நேச்சுரல் கலரு. நான் வந்து வெல்லம் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதான் வெள்ளை கலர்லேயே இருக்குது பாருங்கள். ரோஸ் மில்க்குக்கு அந்த அகர் அகர் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இது பாருங்கள், ரோஸ் பெட்டல்ஸ் இருக்குல்ல, அதை கொஞ்சம் போடுவோம். ரோஸ் மில்க்கு போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ஃப்ளேவரு நல்லா மணமாக இருக்கும், பார்க்க அழகாகவும் இருக்கும். இது இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் அவசியம்ன்றும் இல்லை. போட்டால் கொஞ்சம் சூப்பராக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். இப்போ வாங்க டோனட் செய்கிறத பற்றி காமிக்கிறேன். இந்த ப்ரெட்டு வந்து 4-5 ப்ரெட் வச்சுருக்கேங்க. அதை மிக்சியில் சின்ன சின்ன துண்டாக போட்டு நம்ம வந்து ப்ரெட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு தேவை அதிகமாக இருந்துச்சுன்னா கூட போட்டுக்கோங்க. முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்குவோம். அதுலேயே தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றக்கூடாதுங்க. முட்டை உடச்சி ஊற்றிருக்கனால இதோட இதே போதும், நல்லா கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது, அப்புறம் டோனட் பிடிக்க வராது நமக்கு. அந்த சிக்கன் வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. சிக்கனு மற்ற வெஜிடபிள்லாம் போட்டு அதிலேயே வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போன்லெஸ் சிக்கனுங்க இது. வெஜிடபிள் வந்து வெங்காயம், கேரட்டு, கோஸ் இருக்குல்ல அதையும் போட்டிருக்கேன். மசாலா வந்து மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டிருக்கேங்க. இப்போ வந்து முக்கால் கப்பு வந்து நான் வந்து கடல மாவு போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு போட்டிருக்கேன். மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கஸ்தூரி மெத்தி கொஞ்சம் நல்லா கசக்கி விட்டு போடலாம். இது இல்லைனாலும் கொஞ்சம் பிரச்சனை இல்லை, போட்டால் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். மசாலாலாம் நான் போட்டதுனால இதில் நான் போடல. நான் எல்லா மசாலாவும் அதிலே போட்டேன். மிளகாத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள், மிளகுத்தூள்லாம் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சிக்கன் பிடிக்காதவங்க வெறும் வெஜிடபிள் மட்டும் போட்டு செய்யலாம். கேரட்டும் வெங்காயம் அது மட்டும் கோஸ் மட்டும் போட்டு செய்யலாம். நான் இப்போ சிக்கன் சேர்த்துருக்கேன் அதில். நல்லா கையால் பசஞ்சாதாங்க நல்லா பசையம் வரும். இது அது பசங்க எடுத்துட்டேன். இப்போ பாருங்க, முட்டை அடித்து வச்சுருக்கேன். பக்கத்தில் பிரெட் கிரம்ஸ் இருக்குது. இப்போ வந்து வடைக்கு தட்டாமல் நம்ம மெலிசாக வச்சு தட்டிக்குவோம். ரொம்ப மெலிசாக இருந்தால் உடஞ்சி போயிடும். மீடியமாக வச்சுக்கணும். ஹோல் போட்டுக்கலாம். பார்த்து மெதுவாக செய்யணும், இல்லாட்டி உடஞ்சிரும். பிரெட் க்ரம்ஸில் அப்படியே நல்லா தூவி விட்டுருவோம், எல்லா பக்கமும் வரா மாதிரி. இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். ஆனால் மெதுவாக பொறுமையாக தாங்க செய்யணும். பிரெட் க்ரம்ஸ் வந்து எல்லாத்துலேயும் வராமல் நம்ம வச்சுக்கணும். நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு நான் காமிக்கிறேன். எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். இப்போ வந்து சட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கேன். மீடியமாக இருக்கணும். அடுப்பு வந்து மீடியமாக இருக்கணும். ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது, தீஞ்சு போயிடும். 2 நிமிஷம் ஆன பிறகு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் சவக்கணும். அது வரையும் நம்ம பொறுமையாக வேக வைக்குவோம்.
பாருங்கள், நல்லா சாந்துருச்சு பாருங்கள். எடுத்துடலாம். டிஷ்யூ பேப்பர் வச்சு அது மேலே வைங்க. அப்போ தான் அந்த ஆயிலெலாம் குடிச்சிருந்தால் வெளியாயிரும். அடுத்ததையும் போட்டுடலாம். இது ஹோல் இல்லாமல் ஒரு டிசைன் போட்டிருக்கேன். எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. டோனட் மாதிரியே இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரோஸ் மில்க்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அந்த ரோஸ் பெட்டல்லாம் போட்டிருக்கனால அதே ஃப்ளேவரில் இருக்கும். நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.